வலுவு சொற்கள், வலு வலு உச்சொல் திருத்தம் அது பார்க்கலாம். வலுவுச்சொல் திருத்தம். உசிர் உயிர, ஊரணி ஊரணி, ரா வராது, இங்கே ரூ தான் வரும். ஓகேவா? ஊரணி ஊரணி. ஒருவள் ஒருத்தி. கடக்கால் கடைக்கால், கடக்கால் கடைக்கால். குடக்குழு குடிக்குழு, குடக்குழு, இங்கே குடக்கூழு குடக்கூலி குடிக்கூலி. முயற்சித்தார், இங்கே குட டி தான் வரணும், குடி தான் வரணும். குட குழி கூலின்னு வரக்கூடாது, குடி கூலின்னு தான் வரணும். முயற்சித்தார் இல்லை முயன்றார். வண்ணத்து பூச்சி, வண்ணாத்தி பூச்சி கிடையாது, வண்ணத்து பூச்சி. வெந்நீர் கிடையாது வெந்நீர். எண்ணெய் கிடையாது எண்ணெய். சிகப்பு கிடையாது சிவப்பு. தாவாரம் கிடையாது தாழ்வாரம். புண்ணாக்கு இல்லை பிண்ணாக்கு. கோர்வை இல்லை கோவை. வலது பக்கம் இல்லை வலப்பக்கம். பேத்தி இல்லை பெயர்த்தி. பேரன் கிடையாது பெயரன். பேத்தி இல்லை பெயர்த்தி. தலகாணி இல்லை தலையணை. வேர்வை இல்லை வியர்வை. சீயக்காய் இல்லை சிகைக்காய். சுவற்றில் இல்லை சுவரில். அடுத்த பயிற்சி. இடது பக்கம் இல்லை இடப்பக்கம். கயிறு இல்லை கயறு இல்லை கயிறு. சிலவு இல்லை செலவு. புஞ்சை இல்லை புன்சை. நாகரீகம் இல்லை நாகரீகம். துளிர் இல்லை தளிர். முயற்சித்தார் இல்லை முயன்றார். இரும்பல் இல்லை இருமல். காற்று இல்லை காற்று. பாவக்காய் இல்லை பாகற்காய். தலகாணி இல்லை தலையணை, தலகாணி இல்லை தலையணை. முழித்தான் இல்லை விழித்தான். ஆத்தங்கரை இல்லை ஆற்றங்கரை, ஆத்தங்கரை இல்லை ஆற்றங்கரை. சுவத்தில் இல்லை சுவரில். அருவாமனை இல்லை அரிவாள்மனை. தவக்களை இல்லை தவளை. கண்ணாலம் இல்லை கல்யாணம், கண்ணாலம் இல்லை கல்யாணம். காவா இல்லை கால்வாய், காவா இல்லை கால்வாய். குரங்கு இல்லை குரங்கு, குரங்கு இல்லை குரங்கு. தோப்பனார் இல்லை தகப்பனார், குரங்கு இல்லை குரங்கு, தோப்பனார் இல்லை தகப்பனார். மொழித்திறனில் காற்று அடிக்கும், காற்று வீசும். எழுத்து வழக்கு காற்று வீசும், காற்று அடிக்கும் இல்லை காற்று வீசும். தவளை கூப்பிடும், தவளை கத்தும். வானம்பாடி ஆடும், வானம்பாடி பறக்கும். காற்று அடிக்கும் இல்லை காற்று வீசும். தவளை கூப்பிடும் இல்லை தவளை கத்தும், தவளை கத்தும். வானம்பாடி ஆடும் இல்லை வானம்பாடி பறக்கும். அடுத்து இதில் என்ன அப்படின்னா தலகாணி, தலையணை, வேர்வை, வியர்வை, இதெல்லாம் மொழித்திறனில் உள்ளது. ஸோ சரியாக பார்த்துக்கோங்க. வேர்வை, வியர்வை, ஊடு, வீடு, வெல ஊடு வீடு. வெல வேலை. வேல வேலை. வேல விலை. வெல வேலை. வேல வெல வேலை. வேல வேலை. தண்ணி தண்ணீர். விளக்கு விளக்கு. வேர்வை வியர்வை. ஊடு வீடு. வேலை வேலை. தண்ணி தண்ணீர். விளக்கு விளக்கு. விளக்கு விளக்கு. வலது பக்கம் வலது பக்கம் சுவரில் எழுதாதே. வலப்பக்க சுவரில் வலது பக்க சுவரில் எழுதாதே. வலப்பக்க சுவரில் எழுதாதே. வலது பக்கம் சுவற்றில் எழுதாதே. வலப்பக்கச் சுவரில் எழுதாதே. வலப்பக்கச் சுவரில் எழுதாதே. இதுவும் தப்பு தான். வலப்பக்க சுவற்றில் கிடையாது. சுவற்றில் வராது. சுவரில் இந்த ராவே வராது. சுவருக்கு இந்த ரா தான் வரும். வலப்பக்க சுவரில் எழுதாதே. அடுத்து கீழே அடமழை கிடையாது, அடைமழை. அருவாமனை இல்லை, அரிவாள்மனை. அவரைக்காய் அவரைக்காய் இல்லை, அவரைக்காய். அவரைக்காய். தவக்களை இல்லை, தவளை. தவக்களை இல்லை, தவளை. சிலவு இல்லை, செலவு. தாவாரம் இல்லை, தாழ்வாரம். சிலவு இல்லை, செலவு. தாவாரம் இல்லை, தாழ்வாரம். சுடு தண்ணி இல்லை, வெந்நீர். சுடு தண்ணி இல்லை, சுடு தண்ணீர் இல்லை, வெந்நீர். சுடு தண்ணி இல்லை, வெந்நீர். எண்ணெய் இல்லை, எண்ணெய். ஒட்டரை ஒட்டரை. ஒட்டரை இல்லை, ஒட்டடை. ஒட்டடை ஒட்டடை. ஒட்டடை ஒட்டரை இல்லை, ஒட்டடை. ஒட்டடை இல்லை, ஓட்டடை. ஓட்டடை. சுடுதண்ணி வெந்நீர். எண்ணெய் இல்லை, எண்ணெய். ஒட்டடை இல்லை, ஓட்டடை. ஓட்டடை தான். ஓட்டடை. ஓட்டை அடைத்திருப்பதனால் அது ஓட்டடை. ஒட்டடை இல்லை, ஒட்டரை இல்லை, ஒட்டரை இல்லை. கவுரு இல்லை, கயறு. பச்சை தண்ணி இல்லை, தண்ணீர் தான். இல்லை, நன்சை. அடுத்து மொழித்திறன் தான். மொழித்திறனில் ஆடி காலத்தில் உதிரும் சருகு போல. காற்றில் காற்றில் காற்றில். ஆந்தை முழிக்கிறது போல விழிக்கிறது. முழிக்கிறது இல்லை, விழிக்கிறது. ஆடி காத்தில் ஆடி காலத்தில் ஆடி காத்தில் காத்தில் இல்லை, காற்றில். ஆந்தை முழிக்கிறது இல்லை, விழிக்கிறது. உரிய காலத்தில் பெஞ்ச மழை போல பெய்த மழை போல. எள்ளுக்குள் எண்ணெய் போல எண்ணெய் போல. பசுந்தோல் போர்த்திய புலி. போர்த்திய இரு வரணும். போர்த்திய. வெயிலில் பட்ட புழு போல. வெயில் இல்லை, வெயிலில் ஈ வராது. வெயில் வெயிலில் பட்ட புழு போல. வெயிலில்லாம் வராது. வலது பக்கம் தூ வரக்கூடாது, வலப்பக்கம். ஆத்தங்கரை வரக்கூடாது, ஆற்றங்கரை. இடது பக்கம் வரக்கூடாது, இடப்பக்கம். சிவக்காய் இல்லை, சிகைக்காய். கவுரு கிடையாது, கயறு இல்லை, கயிறு அது சொல்லலாம். அருவாமனை கிடையாது, அரிவாள்மனை. புஞ்சை கிடையாது, புன்சை.
அவரக்காய் கிடையாது, அவரக்கா கிடையாது, அவரைக்காய். நஞ்சை இல்லை நன்சை. சிகப்பு இல்லை சிவப்பு. துளிர் இல்லை தளிர். எண்ணெய் இல்லை எண்ணெய். முயற்சித்தான் இல்லை முயன்றான். வெண்ணெய் இல்லை வெண்ணெய். காற்று இல்லை காற்று. சுடுதண்ணி இல்லை சுடுநீர் இல்லைன்னா வெந்நீர் அப்படி சொல்லலாம். பாவக்காய் இல்லை பாகற்காய். அருவா இல்லை அரிவாள். தலகாணி இல்லை தலையணை. கோடாலி இல்லை கோடாரி. புண்ணாக்கு இல்லை பிண்ணாக்கு. வெத்தலை இல்லை வெற்றிலை. அவன் வீண் செலவு செய்கின்றான். அவன் வீண் சிலவு இல்லை செலவு. சிலவு இல்லை செலவு. வலது பக்கச் சுவற்றில் எழுதாதே. வலப்பக்கச் சுவரில் எழுதாதே. வலப்பக்க, வலது பக்க இல்லை, வலப்பக்க சுவரில் எழுதாதே. இடது பக்கச் சுவரில் எழுதாதே. இடப்பக்க, இடப்பக்க சுவரில், இடப்பக்க சுவரில், இடப்பக்க சுவரில் எழுதாதே. எகன மொகனாய் பேசுகிறான். எகன மொகனையாய் பேசுகிறான். எதுகை மோனையாக பேசுகிறான். எகன மொகனையாய் பேசுகிறான். எதுகை மோனையாக பேசுகிறான். வேர்வை சிந்து உழைக்க வேண்டும். வியர்வை சிந்து உழைக்க, வேர்வை கிடையாது, வியர்வை. வேர்வை சிந்த உழைக்க வேண்டும். அவன் வேப்பிலை பறித்தான். அவன் வேப்பிலை பறித்தான். அவன் வேப்பிலை பறித்தான். அவள் வேப்பந்தழை பறித்தாள். அவன் வேப்பிலை பறித்தான். அவள் வேப்பந்தழையை பறித்தாள். அவன் வேப்பிலை பறித்தான். அவன் வேப்பந்தழையை பறித்தான். அவன் வேப்பிலை பறித்தான். அவன் வேப்பந்தழையை பறித்தான். வேப்பிலை கிடையாது, வேப்பந்தழை. வேப்ப இலை கிடையாது, வேப்பந்தழையை பறித்தான். தம்பி இங்கிட்டு வா. தம்பி இங்கு வா. இங்கிட்டு கிடையாது, இங்கு. என் உசுறு நீதானே. என் உயிர் நீதானே. உசுறு உயிர், உசிர் கிடையாது, உயிர். அவர்கள் இருவருக்கும் இடையே விவாதம் நடந்தது. அவர்கள் இருவருக்கும் இடையே, அவர்கள் இருவருக்கும் இடையே விவாதம் நடந்தது. அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல், விவாதம் கிடையாது, உரையாடல் நடந்தது. காலையில் நாஸ்டா சாப்பிட்டான். காலையில் சிற்றுண்டி சாப்பிட்டான். காலையில் நாஸ்டா கிடையாது, சிற்றுண்டி. ஆத்தங்கரை அருகாமையில் நாகரிகம் தோன்றியது. ஆற்றங்கரை, ஆத்தங்கரை அருகாமையில் நாகரிகம் தோன்றியது. ஆற்றங்கரை அருகில், அருகாமையில் கிடையாது, அருகில் நாகரிகம் தோன்றியது. கரெக்டு தான்.
அடுத்து பேருந்து நிறுத்தும் இடத்தில் பள்ளிக்கூடம் இருக்கிறது. இந்த பள்ளினா பள்ளி இருக்கும், பள்ளிக்கூடம் இருக்கிறது. பேருந்து நிறுத்தும் இடத்தில் பள்ளிக்கூடம் இருக்கிறது. இன்றும் நம் நாட்டில் பெருவாரியான மக்கள் உள்ளார்களே. இன்றும் நம் நாட்டில் பெருவாரியான மக்கள் உள்ளார்களே. இந்த லா வராது, இந்த லா வரும். உள்ளார்களே. ஏரிகளில் மழைநீர் சேமித்தால் கிணறுகளில் நீர் வற்றாது. ஏரிகளில் மழைநீர் சேமித்தால், சேமித்தால் இல்லை, சேமித்தல், சேமித்தால், சேமித்தால் கிடையாது, சேமித்தல், சேமித்தல். இந்த லா வரும், இந்த லா வராது. சேமித்தால் கிணறுகளில் நீர் வற்றாது. ஆலமரத்தின் விழுதினை பாம்பென்று குரங்கு அஞ்சியது. ஆலமரத்தின் விழுதினை பாம்பொன்று குரங்கு அஞ்சியது. ஆலமரத்தின் விழுதினை, விழுது அப்படின்னா இந்த லூ வரும். விழுதினை பாம்பொன்று குரங்கு, குரங்கு இந்தராவா வரும், இந்தரா வரும், அஞ்சியது. கொஞ்சம் வெந்நி வைத்து தந்தால் எண்ணெய் தேய்த்து கொள்வேன். இதில் வந்து கொஞ்சம் வெந்நீரில் வெந்நீர் வைத்து தந்தால் எண்ணெய் தேய்த்து கொள்வேன். கரெக்டு, இதுதான் மாறும். வெந்நீர் எண்ணெய், அவ்வளோதான் முடிஞ்சு. அடுத்து போகலாம். இதுவும் வலுவு சொற்கள் தான். கடக்கால் இல்லை கடைக்கால், குடக்குழி இல்லை குடிக்குழி, முயற்சித்தார் இல்லை முயன்றார், வண்ணாத்தி பூச்சி இல்லை வண்ணத்து பூச்சி, வெந்நீர் இல்லை வெந்நீர், எண்ணெய் இல்லை எண்ணெய், உசுர் இல்லை உயிர், ஊரணி ஊருணி, ஊரணி இல்லை ஊருணி, சிகப்பு இல்லை சிவப்பு, சிகப்பு இல்லை சிவப்பு, புண்ணாக்கு இல்லை பின்னாக்கு, புண்ணாக்கு இல்லை பின்னாக்கு, கோர்வை இல்லை கோவை, வலது பக்கம் இல்லை வலப்பக்கம், தலகாணி இல்லை தலையணை, தலகாணி இல்லை தலையணை, வேர்வை இல்லை வியர்வை, சீயக்காய் இல்லை சிகக்காய், ஊரணி இல்லை ஊருணி, ஊரணி இல்லை ஊருணி, சிகப்பு இல்லை சிவப்பு, சிகப்பு இல்லை சிவப்பு, புண்ணாக்கு இல்லை பின்னாக்கு, கோர்வை இல்லை கோவை, வலது பக்கம் இல்லை வலப்பக்கம், வலது பக்கம் இல்லை வலப்பக்கம், தலகாணி இல்லை தலையணை, வேர்வை இல்லை வியர்வை, சீயக்காய் இல்லை சிகைக்காய், சீயக்காய் இல்லை சீயக்காய் கிடையாது, சீயக்காய் கிடையாது, சிகைக்காய், சுவற்றில் இல்லை சுவரில், சுவற்றில் இல்லை சுவரில். காவா இல்லை கால்வாய், காவா இல்லை கால்வாய். நாகரீகம் கிடையாது, நாகரிகம். கயறு கயறு இல்லை கயிறு, கயறு இல்லை கயறு. அடையாளம் அடையாளம் அடையலம் அடையாளம் அடையாளம் இல்லை அடையாளம். அலமேலு மங்கை அலர்மேல் மங்கை, அலமேலு மங்கை இல்லை அலர்மேல் மங்கை. அவரக்காய் இல்லை அவரைக்காய். அருவருப்பு அரு வறுப்பு அருவருப்பு இல்லை அருவருப்பு, அருவருப்பு இல்லை அருவருப்பு இல்லை அருவருப்பு, அருவருப்பு இல்லை அருவருப்பு, அருவருப்பு, அருவருப்பு இல்லை அரு அரு அருவருப்பு. அங்கிட்டு இல்லை அங்கு, அங்கிட்டு இல்லை அங்கு. இளநீ இல்லை இளநீர், இளநீ இல்லை இளநீர். இறைஞ்சி இல்லை இறைஞ்சி. ஓசத்தி இல்லை உயர்வு, ஒசத்தி உயர்வு உயர்வு. ஒண்டியாய் ஒன்றியாய், ஒண்டியாய் ஒன்றியாய். ஒண்டி ஒண்டி குடித்தனம், ஒன்றிக் குடித்தனம், ஒன்றிக் குடித்தனம். கடக்கால் இல்லை கடைக்கால், கடக்கால் இல்லை கடைக்கால், கடக்கால் இல்லை கடைக்கால். குடக்குழி இல்லை குடிக்குழி, கடக்கால் இல்லை கடைக்கால், குடக்குழி இல்லை குடிக்குழி. முயற்சித்தார் இல்லை முயன்றார். வண்ணத்து பூச்சி வண்ணாத்தி பூச்சி இல்லை வண்ணத்து பூச்சி. வெந்நீர் இல்லை வெந்நீர். எண்ணெய் எண்ணெய். உசிர் உயிர். ஊரணி ஊருணி. சிகப்பு சிவப்பு. புண்ணாக்கு பிண்ணாக்கு. கோர்வை கோவை. வலது பக்கம் வலப்பக்கம். தலகாணி தலைகாணி தலையணை, தலைகாணி தலைகாணி தலையணை, தலைகாணி தலையணை. வேர்வை வியர்வை. சீயக்காய் சீகைக்காய். சுவற்றில் சுவரில். காவா கால்வாய். நாகரீகம் நாகரீகம். கயறு கயிறு. அடையாளம் அடையாளம். அலமேலு மங்கை அலர்மேல் மங்கை. அவரக்காய் அவரைக்காய். அருவருப்பு அருவருப்பு. அங்கிட்டு அங்கு. இளநீ இளநீர். இறைச்சி இறைச்சி, இறைஞ்சி இறைச்சி. ஒசத்தி உயர்வு. ஓண்டி ஓண்டியாய், ஓன்றி ஒன்றியாய். ஒண்டியாய் ஒண்டி ஒன்றியாய், ஒண்டியாய் இல்லை ஒன்றியாய் ஒன்றியாய். ஒண்டி குடித்தனம் ஒன்றி குடித்தனம், ஒண்டி குடித்தனம் இல்லை ஒன்றி குடித்தனம். ஒண்டி குடித்தனம் இல்லை ஒண்டி குடித்தனம் இல்லை ஒன்றை குடித்தனம், ஒண்டி குடித்தனம் இல்லை ஒன்றி குடித்தனம். கவுளி இல்லை கவளி, கவுளி இல்லை கவளி. கோத்து இல்லை கோத்து. சந்தனம் இல்லை சந்தனம் இல்லை சந்தனம். கவுளி இல்லை கவளி. சந்தனம் இல்லை சந்தனம், சந்தனம் இல்லை சந்தனம். பதட்டம் இல்லை பதற்றம், பதட்டம் இல்லை பதற்றம். புலக்கடை புறக்கடை, புலக்கடை இல்லை புறக்கடை. மணத்தக்காளி மணித்தக்காளி, மணித்தக்காளி.
மணித்தக்காளி. மணத்தக்காளி இல்லை, மணித்தக்காளி. அது மணிமணியாக தொங்கும்ல, அதனால மணித்தக்காளி. புழக்கடை இல்லை, புழக்கடை இல்லை, புறக்கடை. பதட்டம் இல்லை, பதற்றம். சந்தனம், இந்த நா வரக்கூடாது, இந்த நா வரணும். கோத்து, இரு வரக்கூடாது, கோத்து அப்படின்னு தான் வரணும். கோத்து அப்படின்னு தான் வரணும். சந்தனம்க்கு இந்த நா தான் வரணும். சந்தனம். பதட்டம் பதற்றம். புறக்கடை புழக்கடை இல்லை, புறக்கடை. மணத்தக்காளி இல்லை, மணித்தக்காளி. வெண்கலம் இல்லை, வெண்கலம். வைக்கல் இல்லை, வைக்கோல். வைக்கல் இல்லை, வைக்கோல். சாயங்காலம் இல்லை, சாயுங்காலம். சாயிர காலம் சாயுங்காலம். அடமழை இல்லை, அடைமழை. அடமானம் இல்லை, அடைமானம். அருவாமனை இல்லை, அரிவாள் மனை. அன்னக்கயிறு இல்லை, அறிஞான் கயிறு. அறிஞான் கயிறு. மக்கள் அமக்களம் இல்லை, அமர்க்களம். அமக்களம் இல்லை, அமர்க்களம். இத்தினை இல்லை, இத்தனை. அமக்களம் இல்லை, அமர்க்களம். இத்தினை இல்லை, இத்தனை. இத்து போதல் இற்று போதல். இத்து போதல் இல்லை, இத்து போதல் இல்லை, இத்து போதல் இல்லை, இற்று போதல். இத்து போதல் இல்லை, இற்று போதல். உடைமை உடைமை. உடைமை உடைமை. உந்தான் உன்றான். ஒன்பது ஒன்பது ஒன்பது. உந்தான் உன்றான் ஒன்பது ஒன்பது. ஒருவள் ஒருத்தி. கத்தரிக்காய் கத்தரிக்காய். கடப்பாறை கட்பாறை இல்லை, கடப்பாறை. கடப்பாறை கடப்பாறை. இந்த ரை வரணும். கடப்பாறைக்கு இந்த ரை வரணும். கடப்பாறை. உடைமை இல்லை, உடைமை. உந்தான் இல்லை, உன்றான். உடைமை உடைமை இல்லை, உடைமை. உந்தான் இல்லை, உந்தான் இல்லை, உன்றான் உன்றான். உடைமை இல்லை, உடைமை. உந்தான் இல்லை, உன்றான். ஒன்பது இல்லை, ஒன்பது. ஒம்பது இல்லை, ஒன்பது. ஒருவள் இல்லை, ஒருத்தி. ஒருவள் இல்லை, ஒருத்தி. கத்தரிக்காய் கத்தரிக்காய். கடப்பாறை கடப்பாறை கடப்பாறை. கட்டிடம் கட்டிடம் கட்டடம். கட்டிடம் கட்டடம். காக்க காக்கை. காக்கா காக்கை. கருவேப்பிலை கருவேப்பிலை இல்லை, கறிவேப்பிலை. காக்கா இல்லை, காக்கை. கெடிகாரம் இல்லை, கடிகாரம். கோடாலி இல்லை, கோடரி. சாம்பிராணி இல்லை, சாம்பிராணி. சிலது இல்லை, செல. சிலது இல்லை, சில. சிலவு இல்லை, செலவு. தடு மாட்டம் இல்லை, தடுமாற்றம். தடு மட்டம் இல்லை, தடுமாற்றம். தடு மட்டம் இல்லை, தடுமாற்றம்.
தாப்பா இல்லை தாழ்பால். துடப்பம் இல்லை துடைப்பம். துவக்கம் இல்லை தொடக்கம். துவக்கப்பள்ளி இல்லை தொடக்கப்பள்ளி. துளிர் இல்லை தளிர். தொந்திரவு இல்லை தொந்திரவு இல்லை தொந்தரவு. தேநீர் இல்லை இந்த நீர் வரணும், தண்ணீருக்கு வர்ற மாதிரி இந்த நீர் வரணும், தேநீர். நேற்று இல்லை நேற்று. நோன்பு இல்லை நோன்பு. நஞ்சை இல்லை நன்சை. நாகரிகம் நாகரிகம். நாக இந்த ரா வராது, இந்த ரா தான் வந்து. நந்தம் இல்லை நாற்றம். நாத்தம் இல்லை நாற்றம். பண்டகசாலை இல்லை பண்டசாலை. பண்டகசாலை இல்லை பண்டசாலை. பயிறு இல்லை பயறு. பாவக்காய் இல்லை பாகற்காய். புஞ்சை இல்லை புன்சை. பேரன் இல்லை பெயரன். முழுங்கு இல்லை விழுங்கு. முழித்தான் இல்லை விழித்தான். மெனக்கட்டு வினை கொட்டு. மெனக்கட்டு வினையை கெட்டு. மெனக்கட்டு வினை கெட்டு. மோத்து மோர்ந்து மோத்து. மெனக்கட்டு இல்லை வினை கெட்டு. மோர்ந்து இல்லை மோந்து. மோர்த்து இல்லை மோர்த்து இல்லை மோத்து. பேரன் பெயரன். முழுங்கு விழுங்கு. முழித்தான் விழித்தான். மெனக்கட்டு வினை கெட்டு. மெனக்கட்டு வினை கெட்டு. மோர்ந்து இல்லை மோத்து. ரொம்ப இல்லை நிரம்ப. வயறு இல்லை வயிறு. வயறு இல்லை வயிறு. வெண்ணெய் இல்லை வெண்ணெய். வெயில் இல்லை வெயில். வேண்டாம் இல்லை வேண்டாம். வெட்டி பேச்சு இல்லை வெற்று பேச்சு. தாவாரம் இல்லை தாழ்வாரம். இடைஞ்சல் இல்லை இடைஞ்சல். எலும்பிச்சம் இல்லை எலும்பிச்சம் பழம். கைமாறு கைமாறு இல்லை கைமாறு. தலகாணி இல்லை தலையணை. புடைத்தாள் புடைத்தாள் புடைத்தாள். புடைத்தாள் இல்லை புடைத்தாள். அருகாமையில் அருகில். ஊரணி ஊருணி. எண்ணெய் எண்ணெய். வெந்நீர் வெந்நீர். இன்னைக்கு இன்றைக்கு. கழட்டு கழற்று. கழட்டு கழற்று. சுழற்று இல்லை கழற்று. துகை தொகை. வத்தல் வற்றல். பசும்பால் பசுப்பால். வலது பக்கம் வலப்பக்கம். பேத்தி பெயர்த்தி. தண்ணீர் திருநீர். திருவாணி திருகாணி. சாணி சாணம். இரும்பல் இருமல். காத்து காற்று. புட்டு பிட்டு. கவுனி கவனி. இவை இவையன்று இவை அல்ல. அநியாயம் அநியாயம் அநியாயம். இடது பக்கம் இடப்பக்கம். உத்திரவு உத்திரவு உத்தரவு. எதுகள் எவை. ஏந்தன் ஏந்தன் என்றான். ஏந்தன் என்றான். நெல்லு குத்துதல் நெல் குற்றுதல். நெல் குத்துதல் நெல் குற்றுதல். சோத்துப்பானை சோற்றுப்பானை. சோத்துப்பானை சோற்றுப்பானை. பீத்தல் பீற்றல். பீத்தல் பீற்றல். ஓகே, நெக்ஸ்ட் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.